அரங்கனில் தவெக ஆதரவும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியும் சார்ந்த திரு நரேஷ்குமார் அவர்கள் அரங்கத்தில். வணக்கம் நரேஷ்குமார்.
வணக்கம்.
நாற்பத்தோரு பேர் கரூர்ல கொன்னாங்களே, இதே திமுக பண்ணினா தூக்கி வச்சு கொஞ்சி பாட்டு பாடி தூங்க வச்சிருப்பீங்களா? இல்ல இல்ல, நல்லா நறுக்கு நறுக்கு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருப்பீங்கல்ல.
இது இது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது சார். கோர்ட்ல இருக்கிற விஷயத்தை இப்படி பிரிச்சு இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்கது.
போய் கேளுங்க. ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் மக்கள்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா இருக்கா?
நான் சொல்லட்டுமா? திமுக தான் கொலை பண்ணாங்க நாற்பத்தோரு பேர். நான் சொல்லட்டுமா? நீங்க நீங்க திரிக்காதீங்க.
இல்ல இல்ல நீங்க தான். இல்ல இல்ல, நாற்பத்தோரு பேர் ஒரு சார் நீங்க நடத்தி தானே சார் நடந்தது, நீங்க நடத்தி தானே நடந்தது.
கோர்ட்ல இருக்கிற விஷயத்தை இப்படி திரிக்காதீங்க. நீங்க இப்படி அபாண்டமா பேசும்போது அப்ப நேத்து நேத்து ராணிப்பேட்டையில நீங்க நடத்துற ஒருத்தன் செத்துருப்பான் தெரியுமா?
நீங்க தார்மீக பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்களா? தார்மீக பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்களா?
ராணிப்பேட்டையில ஒரு ஈவன் நடத்துனீங்கன்னா துப்பு இருக்குதா?
தார்மீக பொறுப்பை எடுத்துக்கிட்டீங்களா?
நீங்க எழுபத்தஞ்சு வருஷ கட்சி பவள கட்சி தானே நீங்க?
இன்னைக்கு உங்களுடைய தலைவர் ஏதோ என்ன சொல்றாரு, ஒளி பிறகுமா?
ராணிப்பேட்டையில குப்பையை போடுற மாதிரி பரிசு பொருளை போட்டு பொறுக்க விட்டுருக்கீங்க. அந்த பசங்க கொந்தளிக்கிறாங்க.
இல்ல இல்ல,
பதில் சொல்ல முடியுமா உங்களால?
ஆமாமா, உங்க பசங்களை பத்தி தான் நல்லா தெரியுமே சார்.
அது உங்க பசங்க தானேங்க நடத்துனது, நீங்க தானே.
நீங்க என்ன தொண்டர்களா நடத்துறீங்க? ரசிக படைன்னு சொல்லிட்டு மக்களை சரியாக வழி நடத்தாமல் இளைஞர்களை கையில வச்சிருந்தா எப்படி அண்ணா எப்படி வழி அண்ணா எப்படி சார் வழி நடத்தினா?
ஆட்சி செய்ய தெரியாத முதல்வர்கிட்ட ஆட்சி கிடைச்சதானே இந்த மக்களுடைய சாவுக்கு காரணம்.
நீங்க பேசுறதுனால உங்ககிட்ட சரக்கு இருக்குன்னு நான் நம்ப மாட்டேன், சரியா? நான் என்ன சொல்றேன்னா,
கருத்தை நான் அதை எடுத்துக்கிறேன். நம்ம என்ன ரெண்டு பேர்ட்ட முதல் சுற்று கருத்து வாங்க வேண்டியிருக்கு. அப்படி இணைப்பில் இருங்க. அடுத்து அரங்கத்தில் இருக்கக்கூடிய தவெக ஆதரவு தமிழ்நாடு இளைஞர் கட்சி சொல்லுங்க.
சார், ஆக்சுவலா
அதாவது ஒளி வரதான் போகுது, அது வந்து சூரிய ஒளி. அந்த சூரிய ஒளி தான் வந்து திமுக தான் வந்து வழி நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இளைஞர்களை வழிநடத்த தவறியது அப்படின்னு தொடர்ந்து சுட்டிக்காட்டப்படுவது அந்த கரூர் கூட்ட நெரிசல் தான் தொடர்ந்து சுட்டிக்காட்டப்படுகிறது. ஸோ இதுக்கெல்லாம் எவ்வளவு விமர்சனங்களுக்கும் பதில் கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் அது வந்து காலை சுற்றிய பாம்பாக தான் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு உங்களுடைய கருத்து என்ன?
அவங்களுக்கு பேசுறதுக்கு வேற எதுவும் இல்லை. ஸோ கரூரை சுத்தியே சுத்தி சுத்தி வராங்க. கோர்ட்ல இருக்கிற விஷயம் நாங்கள் பேசக்கூடாதுன்னு ஒரு ஒரு இடத்துலையும் நாங்கள் கடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போதும் அது சம்பந்தமாக அபாண்டமான போஸ்டர்கள் ஓட்டுறது, இப்படி ஒரு கேவலமான கலாச்சாரம் இந்த திமுக வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க இவ்வளவு பேசுறாங்களே, ஒரு கூட்டத்தை நடத்த தெரியுதா, எங்களுக்கு இவ்வளவு அனுபவம் இருக்குன்னு. நேத்து ராணிப்பேட்டையில ஒரு விளையாட்டு போட்டிகளுக்கு உபகாரங்கள் கொடுக்குறோன்னு கூப்பிட்டு ஒரு திடல்ல ஃபுல்லா பேனர் வச்சு விளம்பரம் வச்சவங்க ஒரு பாதுகாப்பு, ஒரு நெறிமுறை, அதை எப்படி கொடுக்கணும், வழி நடத்தணும் எதுவுமே இல்லை. குப்பை கூடை மாதிரி போட்டு பசங்க மேல மேல விழுந்து அதை பொறுக்கி எடுத்துட்டு போய் கேரம் போர்டுல உடஞ்சி செதறி அந்த பொருள் எல்லாமே வேஸ்ட். இது திமுக காசுல கூட கொடுங்க. அந்த பசங்க செத்து இருந்தா, நேத்து ஒருத்தன் கதறான், என் போனை காணோம், என் பர்ஸை காணோம், என் பைக் சாவியை காணோம், பைக்கே இருக்குமான்னு தெரியல, இப்படி ஒரு ஆர்கனைஸ் பண்ண தெரியாத ஒரு டீம் நீங்க ஏன் நடத்துறீங்கன்னு கேக்குறான்.
நாங்க பொறுப்பேற்று சார், மத்தவங்க பழி போட மாட்டோம். மத்தவங்க மேல பழி போட்டு ஒரு நாலு யூடியூபர்களை வச்சு அப்படியே மக்களை வந்து திசை திருப்ப மாட்டோம், ஒத்துப்போம், தார்மீக பொறுப்பு ஏத்துப்போம்.
பெருமைக்கு ஏன் இப்படி நடத்துறீங்கன்னு கேக்குறான். அதற்கு பதில் இருக்கா?
உங்களை மாதிரி மத்தவங்க மேல பழி போட்டுட்டு டைலாக் சினிமா டைலாக் பேச மாட்டோம்.
அப்படியே கரூருக்கும் பொறுப்பேத்துக்குங்களேன், கரூருக்கும் பொறுப்பேத்துங்களேன்.
இல்ல இல்ல, நாங்க டைலாக் பேச மாட்டோம் சார்.
ஏன் காவல்துறை காவல்துறை இன்னைக்கு ஈரோட்ல பாதுகாப்பு கொடுக்க தெரிஞ்ச காவல்துறைக்கு அன்னைக்கு ஏன் கொடுக்க தெரியல?
உங்களை மாதிரி உட்காந்துக்கிட்டு எங்களை என்ன வேணா பண்ணுங்க, நீங்க எங்களை மக்கள் மேல கை வைக்காதீங்கன்னு இந்த டைலாக் பேச மாட்டோம். இந்த மூணு தடவை தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு கத்த மாட்டோம். அந்த மாதிரிலாம் எங்களுக்கு பண்ண தெரியாது சார். தூய சக்தியா தீய சக்தியான்னு மக்களுக்கு புரியும்.
சரிங்க, பொய் வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்க தெரியும்.
யாரு ஒரு சின்ன தார்மீக பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு உங்களால முடியல
எழுபத்தஞ்சு வருஷ பவள கட்சிக்கு இங்க நிறைய பேரை வச்சு நரேட்டிவ் செட் பண்ண தெரியும்.
சார். நீங்க என்ன சார் மதசார்பின்மையா நடத்துவேன்னு சொல்லிட்டு அங்க போய் ஜோசப் கதையை சொல்லி சிறுபான்மை மக்களுடைய ஓட்ட கவர்றதுக்கு தானே பேசுறீங்க சார்.
அவர் அவர் வந்து ஜோசப்ன்ற பேரை கூட அங்க சொல்லல, அவர் கதை சொன்னாரு.
எதுக்கு சார் ஜோசப் விஜய்ன்னு சொல்றீங்க சார்?
இருங்க இருங்க, அவர் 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 அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு இங்க ஏமாத்தல.
அதுக்கு தானே சார். சார் எப்படி சார். நீங்க அதிமுக பத்தி பேசாம ஓட்டு வாங்குவீங்க
எங்கள் கட்சியில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இந்துக்கள் யாரும் போய் ஓட்டு கேட்கல. எங்கள் கட்சியில் எல்லாரும் இந்துக்கள் வேலை தூக்கிட்டு போய் நிக்கல. சந்தர்ப்பவாத அரசியல் அவர் செய்யல.
கிடையாது.
நேத்து கிறிஸ்துமஸ் விழா நடத்துறீங்களே, அந்த இடத்துல அரசியல் தானே பண்றீங்க.
மத நீங்க வந்து அப்ப இதுலயுமே
என்ன பேனர் பின்னாடி?
இல்ல
சின்னவர் போற இடத்துல அவர் படம் அவங்க அப்பா படம், பெரியவர் போற இடத்துல அவர் படம் அவங்க அப்பா படம். என்னது இது?
சார், உங்களுடைய பெரியார் யாருன்னு சொல்லுங்க சார்.
ஒரு ஒரு மத நிகழ்ச்சியில எப்படி நடத்தணும் இன்னைக்கு நடத்தி காட்டினார் பாருங்க.
இருங்க இங்க சார், இங்க மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் இருக்கக்கூடியவங்க படத்தை போடுறது தப்பு இல்ல சார்.
சமூக சமூக நீதியில என்ன இன்னைக்கு காட்டினார் பாருங்க. அப்படி கத்துக்கங்க, கத்துக்கங்க, அவர்கிட்ட கத்துக்கங்க, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்கிட்ட கத்துக்குங்க மேடம்.
மக்களால் நடிகருங்கிறவர்களோட பேரை நீங்க மிகப்பெரிய தலைவர்கள் பக்கத்துல போட்டுக்கிறீங்கல்ல. மக்களால் நடிகர் அங்கீகரிக்கப்பட்டவர்.
எப்படி இளைய பெரியார்னு இன்னைக்கு ஒரு நடிகருக்கு சொன்னாங்களே அந்த மாதிரியா?
இங்க மக்களால் சட்டமன்ற உறுப்பினராக போட்டவங்க நாங்க ஏன் போடாம இருக்கணும்?
ஆமா, இளைய பெரியார்னு இன்னைக்கு ஒரு நடிகரை பார்த்து சொன்னாங்களே, அவர் தானே உச்சபட்ச நடிகர்.
நாங்க எதுக்கு சார் போடாம இருக்கணும்? இதெல்லாம் ஒரு வாதமா சார்? சார் இதெல்லாம் ஒரு வாதமா?
சார் நான் டாபிக் உள்ள வரேன் சார், நான்
இங்க இருக்க அரசியல் நாட்டு
சரி,
டாபிக் உள்ள வரேன்.
யார் போடுறாங்க
இது வந்து இது வந்து நாங்க
ஓகே ஓகே, நம்ம
போட மாட்டாங்க ஒரு வாதமா சார்?
வந்து எத்தனை முறை அதுக்கு விளக்கம் சொன்னாலும் இல்ல எத்தனை முறை அந்த விஷயங்கள்
ஆஹ்
இருங்க இருங்க
வந்து பேசக்கூடாதுன்னு இருந்தாலும் இவங்க அதை சுத்தி மட்டும்தான் வருவாங்க. இவங்களுக்கு பேசுறதுக்கு வேற சரக்கு கிடையாது, இவங்க கிட்ட தான் சரக்கு இல்ல.
ஆமா ஆமா
நான் பேசி முடிச்சிடுறேன். முதல்ல அவங்க சொன்னாங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் மேற்கோள் காட்டுறேன். ஒண்ணு, திருவண்ணாமலையில இப்ப நடத்துனாங்களே இளைஞரணி மாநாடு, அந்த மாநாடு நடத்துறதுக்கு மணல் திருட்டு நடந்திருக்கு. அந்த மணலை மட்டம் பண்றதுக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருக்குன்னு அங்க விவசாயிகள் போராடி இருக்காங்க. யாரு? இவங்க எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அருண் அப்படின்னு ஒரு விவசாயி அங்க போராடினார் தெரியுமா, சிப்காட்டுக்கு எதிராக. அவரை குண்டாசு போட்டாங்க தெரியுமா. அதே அருளை இப்ப வந்து அதிகாலை நான்கு மணிக்கு போய் அரெஸ்ட் பண்றாங்க. அதே விவசாயிகளை போராடியவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. இதுதான் போராட்டத்துக்கு அவங்க கொடுக்குற மதிப்பு. தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க அப்படின்னா கோர்ட்டு நீதிமன்ற தீர்ப்பை காட்டி அவங்களை அப்புறப்படுத்துவாங்க. அடிச்சு அப்புறப்படுத்திட்டு அன்னைக்கு கூலி படம் பார்த்துட்டு ரிவ்யூ போடுவாங்க. மறுநாளே வேற தூய்மை பணியாளர்களை வச்சு நாடகம் போடுவாங்க. இதுதான் திமுக. அடுத்து சொன்னாங்க கோவிலுக்கு, எப்பா தமிழ்நாட்டுல வந்து இவங்க பண்ணது திரௌபதி அம்மன் கோயில் ஒண்ணு இருந்ததுல, அதை ஏன் பூட்டினாங்க?
ம்
மேல்பாடியில.
ஏன் இவங்க வந்து அந்த ஆலய நுழைவு பண்ணல? ஆலய நுழைவு பண்ணதுனால தானே இங்க சமூக நீதின்ற பேரே பெரியாருக்கு பெரியாருக்கு பெரியாருன்னு பேர் வந்ததுக்கு முக்கிய காரணம் அது இல்ல. அப்ப நீங்க பண்ணிருக்கணும்ல. ஒரு திருவண்ணாமலையில இன்னொரு கோவில்ல ஒரு பட்டியலின சிறுவன் கோயிலுள்ள போயிட்டாங்க, ஒரு பிரச்சனை வந்த உடனே இதே திமுகவை சேர்ந்த ஒரு ஒரு ஒன்றிய அமைப்பாளர் அவர் கூப்பிட்டு அவ்வளவு ஆபாசமா பேசுறாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இதெல்லாம் நீங்க சமூக நீதிக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. எல்லாமே அற்ப நாடகம். நீங்க வேற கேட்டீங்க அவங்க வாக்குறுதிகள் போடுறதுக்கு ஏதோ குழு போட்டிருக்காங்கன்னு சொன்னீங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நாங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். அவங்க கிட்ட வந்து இதை கொடுத்திருந்தோம்னா எழு இதை கொடுத்திருந்தேன்னா
அது சார் சார் உங்களுக்கு அப்படி ஒரு குழு ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு தெரியுமா சார்?
இருங்க மேடம் முடிச்சிடுறேன், பதட்டப்படாதீங்க இருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க கொடுத்த வாக்குறுதி ஒட்டுமொத்த வாக்குறுதியில எழுபத்தஞ்சு சதவீதம் அவங்க இதையே எடுத்து வைக்கலாம்.
இல்ல உங்களுக்கு அதெல்லாம் இருக்கா முதல்ல? நேரடியா சொன்னா நீங்க வந்து இதெல்லாம்
அவங்க சொன்ன எதையுமே செய்யல. சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். நாங்களா சொல்லாததை நிறைய பண்ணாங்க. அதெல்லாம் மக்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க கேட்டீங்க இந்த ஒளி வந்து அந்த சூரியனான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த விடியல எங்களால தாங்க முடியல, அப்படி சுட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்
இதுல மீண்டும் விடியல்ன்றாங்க. இதைத்தான் எங்களால பொறுக்க முடியல.
சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்து அரங்கத்தில் இருக்கக்கூடிய சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா சிறுபான்மையினரை வந்து தன் பக்கம் இழுப்பதற்காகத்தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த கதையிலையுமே மறைமுகமாக ஒரு பேர் இருக்கு ஜோசப் அப்படின்ற, இவருடைய இயற்பெரும் ஜோசப் விஜய். ஸோ அதனால வந்து இது போன்ற விஷயங்கள்லாம் போட்டு வாக்கு அரசியலுக்காக இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து?
ஆக்சுவலாக வந்து மதவாதம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து பரவலாக நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து இந்துத்துவ அரசியலை பேசக்கூடிய, இது இந்து நாடு அப்படின்னு மாற்றக்கூடிய பாஜகவினுடைய அரசியலை திமுகவும் கையில் எடுக்குது அப்படின்றது தான் இந்த இடத்துல தெளிவாக பட்டவர்த்தனமாக தெரியுது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். மொதல் விஷயம், இந்த ஜென்ரேஷன் நம்ம ஏன் ஜென்ரேஷன் எடுத்துக்கலாம். இப்போ எங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வேலூர் மாவட்ட செயலாளர் திரு ஆல்பர்ட் வினோத் அவர் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காரு. இதே அரங்கத்தில் பேசின திருப்பூர் மாவட்ட செயலாளர் அந்தோணி மரியாராஜ் அவர் அவர் ஊர்ல காப்பு கட்டி கோயிலுக்கு வந்து வடம் இழுப்பார். சோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஜாதி மதம் அப்படின்றது ஒரு உணர்வு, ஒரு ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். அதுக்குள்ளார அரசியலை பேசக்கூடிய வேலையை பாஜக தொடர்ந்து செய்யும். எந்த கோயிலுக்குள்ள மசூதியை தரலாம், இல்ல எந்த மசூதிக்குள்ள கோயிலை தேடலாம், இந்த அரசியலை தான் செய்யும். அது திருப்பரங்குன்றத்துல ரொம்ப தெளிவா செய்யும் போது அதை பற்றி பேசி விவாத பொருளாகி மேலும் மேலும் அதை வந்து கருத்துருவாக்கம் பண்ணி இங்க பலரும் சமீபத்துல ஒரு செய்தி கேள்விப்பட்டா யாரோ ஒருத்தர் தற்கொலை செஞ்சு கொண்டார் அப்படின்றதெல்லாம் செய்தி கேள்விப்பட்டா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடாது. இது கருத்துருவாக்கம் ஆயிடுச்சுன்னா பாஜக எந்த மாதிரியான அரசியலை கையில் எடுக்கணும்னா வாட்ஸ்அப்ல வந்து செய்திகளை பரப்பிவிடும். இந்த கோயில் இப்படி நடந்துச்சு தெரியுமா, இந்த ஊர்ல இந்த இப்படி நடந்துச்சு தெரியுமா, அதை வந்து அந்த கடைகளை வந்து படிக்கும் போது நம்மளுக்கே சுவாரஸ்யமா ஐயோ உண்மையா இருக்குமோ நம்புற அளவுக்கு போகும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது, தவிர்க்கணும். இதை பேசி பேசு பொருள் ஆக்க வேண்டாம், தவிர்த்துட்டு போற இடத்துல இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா போட்டது திமுக.
Right, okay. இப்போ உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நிறைவான ஒரு கேள்வி, தாவைக்காவில் சிறுபான்மை பிரிவு என்பதே கிடையாது.
இந்த இந்த
இல்ல இல்ல சிறு இல்ல உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து வழக்கறிஞர் அறிஞர் வழக்கறிஞர் அணி இருக்கு, ஏகப்பட்ட பெண்கள் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி இருக்கு.
பிரிவுன்றது கிடையாது, எல்லோரும் ஒளிதான் அணி,
சிறுபான்மையர் அணியும் கிடையாது, சிறுபான்மை பிரிவும் கிடையாது.
அந்த பிரிவே கிடையாது.
அதுக்கு கேட்கும் பொழுது அது வந்து அப்படி ஒரு பிரிவே இல்லை, எல்லோருக்கும் எல்லாம் சமம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சிறுபான்மை வாக்குகளை வாங்குவதற்கு தான் இன்றைக்கு நடத்தப்பட்ட விழா அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஏத்துக்கிறீங்களா?
அது வந்து நெரேட்டிவ் செட் பண்றாங்க. இப்ப திமுகவுக்கு மட்டும் இது ஏதோ வந்து நாங்க இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு மட்டும்தான் வாக்கு போடணும்னு ஏதோ எழுதி கொடுத்த மாதிரி அவங்க பேசுறாங்க. நம்பிக்கை யார் பேர்ல இருக்கோ அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் எந்த வயதை சார்ந்தவர்களா இருந்தாலும் எல்லோரும் வாக்களிப்பாங்க. நான் திமுக தீய சக்தின்னு சொல்லி இவங்க பஞ்ச டைலாக் பேசுறாங்கன்றாங்க. ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். வாக்குறுதி நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, வாக்குறுதி நம்பர் நானூத்தி தொண்ணூத்தி ஆறு. அவங்க வேணா பார்த்திருக்க மாட்டாங்க, போய் பார்க்க சொல்லுங்க. பிறந்த குழந்தையிலிருந்து எழுபது வயது முதியவர்கள் வரை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்தி இருக்கிறது திமுக அரசு. இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்துல அவங்க கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த பலாபலங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. நானூத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பேருந்து பயணம் இலவசம் தமிழ்நாட்டுக்குள்ள, இதை ஈஸியா கொடுத்துருக்கலாம். இன்னொன்னு ஐநூத்தி ஐந்தாவது வாக்குறுதி
எழுபது வயதுனா ஆண் பெண் இருவருக்கும்.
எல்லாருக்குமே எல்லோருக்குமே இது வந்து சமம். நான் வந்து பஸ்ல பஸ் டிப்போல போய் விசாரிச்சேன், பஸ் கண்டக்டர் கிட்ட விசாரிச்சேன், அந்த மாதிரி எதுவும் தெரியவே தெரியாதுன்றாங்க. இதெல்லாம் ஒரு கையெழுத்துல முடிவாகக்கூடிய சில விஷயங்கள் தான்.
அப்படி எல்லாம் கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது.
நானூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குறுதிய நீங்க படிங்க, நான் நம்பரோட சொல்றேன், கையில வச்சிருக்கேன்.
நான் பஸ்ல போறேன் சார், காமிச்சிட்டு வயது முதிய அவங்களுக்கு ஒரு அட்டை இருக்கு சார், அந்த அட்டையை காமிச்சிட்டு அவங்க போகலாம்.
இந்த இந்த விவாதத்தை நான் இதை ஆதாரப்பூர்வமா நான் சொல்லிட்டேன். நீங்க இல்லைன்னா நிரூபிக்க சொல்லுங்க.
இல்ல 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 நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஒண்ணு பேச, ஏன்னா உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
நான் இஷ்டத்துக்கு பேசல, ரொம்ப தெளிவா சொல்றேன். உங்களுடைய வார்த்தைகளை நான் கையில கோடிட்டு காட்டுறேன்.
அதெல்லாம் மிகப்பெரிய பொய். நீங்க வைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு.
நீங்க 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 எல்லா உண்மையும் பொய் பொய்ன்னு சொல்றதுனா அது பொய்யாயிராது. நான் எடுத்து வச்சுட்டேன், மக்களுக்கு புரியும்.
இல்ல இல்ல அது பொய்யான குற்றச்சாட்டு.
மக்கள் போய் பஸ்ல கேட்க சொல்லுங்க சார்.
நான் பாத்திருக்கேன். நீங்க என்ன பண்ணுங்க?
எழுபது சார், நான் சொல்றது கன்செஷன் கிடையாது.
எல்லாம் அவங்க அட்டை வச்சிருப்பாங்க,
அவங்க முதியவர்களுக்கான கன்செஷன் சொல்றாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதி எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முழுவதும் இலவசம். நானூத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குறுதியை படிக்க சொல்லுங்க முழுசா. ஐநூத்தி ஐந்தாவது வாக்குறுதியில இவங்க எப்படி
என்ன சார் பேசுறது? முதியோர்னால எழுபது வயது உள்ளவங்களா ஒண்ணுதானே சார்? என்ன சார் பேசுறீங்க நீங்க?
என்னங்க நான் சொல்றது புரியுதா இல்லையா?
முதியோர் எழுபது வயது உள்ளவங்க இலவச பாப்பீங்களா நீங்க?
மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் சார். நான் மக்களுக்கு புரிஞ்சுக்கிறேன், மக்களுக்கு புரிஞ்சுக்கிறேன், மக்களுக்கு புரியும்
இது என்ன சார் மைண்ட் செட் இது
மூத்த குடிமக்களுக்கான சலுகை திட்டம் இருக்கிறது.
நினைக்கிறேன். சலுகை திட்டம் இருக்கிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, அவங்க சொல்றது வந்து நீங்க சொன்னது வந்து சலுகை, இப்ப கொடுத்திருக்க வந்து சலுகை.
அவங்க சொல்ற வாக்குறுதி
ஆனா அவங்க வாக்குறுதியில வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சலுகைக்கும் இலவசக்கும் வித்தியாசம்
ஏங்க
வித்தியாசம் இருக்கு
சார்?
ஒட்டு மொத்தமாவே மாநகர பேருந்துகள்ல உங்களுக்கு இலவச பெண்களுக்கு வந்து விலையில்லா பயணமே கொடுக்குற
இல்ல இல்ல அது இலவசம் தான் சார்.
இல்ல.
திட்டம்.
சார். நான் அப்படியே அந்த வரி மரம் படிக்கிறேன் சார்.
விலையில்லா பயணம் பெண்களுக்கு ஆண்கள் முதியோரை உங்க கார்டை காமிச்சிட்டு போகலாம் சார்.
நான் வரி மரம் படிக்கிறேன். வரி அந்த அந்த வரி மரம் படிக்கிறேன்.
இது என்ன சார் இது?
இல்ல
இல்ல இல்ல இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா மேலும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பதிவு பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா
நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மன்னிக்கணும். எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரசு போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் இலவச பயண வசதி அளிக்கப்படும். தமிழ்நாட்டிற்குள் மட்டும் இந்த இலவச பயணம்.
சார், இன்னும் சத்தமா கூட படிங்க. நிறைவேற்றும் விவரங்கள்
நான் தெளிவா படிக்கிறேன், சத்தமா படிக்கிறேன்.
இல்ல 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 குறுக்கீட்டுக்கு மன்னிக்குவோம், குறுக்கீட்டுக்கு மன்னிக்குவோம்.
சரி, இல்ல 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 நான்
இல்ல சகோதரருடைய அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை கூட இதை சேர்த்துக்கலாம்.
நான் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்.
சரி சரி ஓகே ஓகே நிறைவான கருத்து ஒரு நிமிடம், ஒரே ஒரு
இல்ல கண்டிப்பா நாங்க சேர்த்துக்கிறோம். நிறைவா நிறைவா இந்த இந்த அரசு பாஜக பின்னாடி இந்துத்துவா பின்னாடி ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம் ஐநூத்தி ஐந்தாவது வாக்குறுதியில அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. நாங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இப்ப இருக்கிற நிதி நிலைமை தெரிந்துதான் நிதி நிலைமை தெரிந்துதான் நாங்க கொடுக்கிறோம்.
யாரு ஒழிஞ்சுக்கிறா? நீங்க தான் ஒழிஞ்சுக்கிறீங்க.
ஒரு பேராவை கொடுத்துட்டு இதையெல்லாம் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி செய்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் நிறைவேற்ற முடியும்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்திருக்காங்க. நான் நேரம் இருந்தா படிச்சு காட்டியிருப்பேன், இப்ப காட்ட முடியல.
இல்ல ஓகே
நாங்க என்ன சொல்றோம்னா, இங்க மதவாதத்தை எதிர்த்து பேசக்கூடிய சக்திகள் நிறைய இருக்கு, கட்சிகள் நிறைய இருக்கு.
சரி, நன்றி நன்றி
உங்களுடைய ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கான சக்திகள் இல்ல. நாங்க அதை தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி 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 திரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் உறுதி.